Cholar Varalaru doctor மா. ராசமாணிக்கனார். 4. கீ.மு. மூன்றாம் நூற்றாண்டிற்கு முற்பட்ட சோழர். 1. சிபி. முன்னுரை. இவன் எல்லா சங்கப் புலவராலும் பிற்பட்ட புலவராலும் சோழ மரபின் முன்னோரைப் பற்றிய இடங்களில் குறிக்கப்பட்டுள்ளான். இவன் வரலாறு பாரதம், இராமாயணம் முதலிய நூல்களில் கூறப்பட்டுள்ளது. இவன் பருந்திற்கு அஞ்சி தன்னிடம் அடைக்கலம் புகுந்த புறாவினைக் காக்க தன் தசையை கொடுத்தவன் என்பது அனைவரும் அறிந்ததேயாகும். இவனை குறிக்கும் தமிழ் நூல்கள் புறநானூறு, சிலப்பதிகாரம், கலிங்கத்துப்பரணி, மூவருலா, பெரிய புராணம் முதலியன இவனை குறிக்கின்றன. புள்ளுரு புன்கண் தீர்த்த வெல்வேள் சினங்கெழுத்தானை செம்பியன் மருக. புறநானூறு. தன்னகம் புக்க குறுநடைப் புறவின் தபுதி அஞ்சிச் சீரை புக்க வரையா ஈகை உரவோன் மருக. புறவு நிறைபுக்குப் பொன்னுலகம் ஏத்தக் குறைவில் இடம்பறித்த கொற்றவன். சிலப்பதிகாரம். உடல் கலக்கற வரிந்து தசை இட்டும் ஒருவன் ஒருதுளைப் புறவோ டொக்க நிரை புக்க புகழும். கலிங்கத்துப்பரணி. உலகறியக் காக்கும் சிறு புறவுக்காகக் களிகூர்ந்து நூக்கும் துளைபுக்க தூயோன். விக்கிரம சோழன் உலா. துளையில் புறவின் நிறையளித்த சோழர் உரிமைச் சோணாடு. பெரிய புராணம். 2. முசுகுந்தன் அரசு. முசுகுந்தன் என்று பெயருடைய சோழ மன்னன் கருவூரிலிருந்து அரசாண்டவன். இவன் காலத்தில் கருவூர் சோணாட்டின் சேர்ந்திருந்தது போலும். இவன் இந்திரன் என்னும் பேரரசன் ஒருவனுக்கு போரில் உதவி செய்து அவனது நன்மதிப்பை பெற்றான். சிவப்பணி. இவன் சிறந்த சிவபக்தன். இவன் இந்திரன் பூசித்து வந்த சிவலிங்கம் உட்பட 7 லிங்கங்களை இந்திரன்பால் பெற்று மீண்டான். அவற்றை திருவாரூர், திருநாகை காரோணம், திருக்காராயில், திருக்கோளிலி, திருமறைக்காடு, திருநள்ளாறு, திருவாய்மூர் ஆகிய 7 திருப்பதிகளிலும் எழுந்தருளச் செய்தான். ஆதலின் இந்த 7 பதிகளும் சப்தவிடங்கத் தலம் எனப்படுகின்றன. நாளங்காடி பூதம். இந்திரன் முசுக்குந்தனுக்கு மெய்க்காவலாகுமாறு வலிய பூதம் ஒன்றை அனுப்பினான். அது பூம்புகார் நகரம் சென்று மருவூர்ப்பாக்கம், பட்டினப்பாக்கம் என்ற இரு பகுதிகளுக்கும் இருந்த நாள் அங்காடியில் இருந்து தன் பணியை செய்து வந்தது. அப்பூதம் புகார் நகரில் இந்திர விழா செய்யப்படாதொழியின் வெகுண்டு துன்பம் விளைவிக்கும் என்பது மணிமேகலை காலத்து மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கையாகும்.
இவனை குறிக்கும் தமிழ் நூல்கள்: முசுக்குந்தன், சிலப்பதிகாரம், மணிமேகலை, கலிங்கத்துப்பரணி, கந்தபுராணம், ஒரு துறைக்கோவை முதலியவற்றில் குறிக்கப்பட்டுள்ளான். இக்குறிப்புகளில் சிறப்பாக அறியத்தக்கது முசுக்குந்தன் காலத்திலே காவிரி பூம்பட்டினம் நன்னிலையில் இருந்தது என்பதே ஆகும். இத்துடன் கிமு 6 அல்லது 7ஆம் நூற்றாண்டு முதலே தென்னிந்தியா மேநாடுகளுடன் சிறக்க வாணிபம் நடத்தி வந்தது என்று மேனாட்டு ஆராய்ச்சியாளர் கூறும் கூற்றை ஒத்திட்டு பார்த்தல் இன்பம் பயப்பதாகும். 3. காந்தன் வரலாறு. இவன் காவிரி பூம்பட்டினத்தில் இருந்த சோழவேந்தன். இவன் அகத்தியரிடம் பேரன்பு உடையவன். அவர் அருளால் காவிரி தன் நாட்டில் வரப்பெற்றவன் என ஒரு குறிப்பு மணிமேகலையில் காணப்படுகிறது. இவன் பரசுராமன் காலத்தவனாம். அவன் தெற்கே வருதலை கேட்டு அவன் அரச மரபினை கொல்லும் விரதம் உடையவனாதலில் அஞ்சி அகத்தியர் சொற்படி தனக்கு பரத்தை வழி பிறந்த காந்தன் என்பானை சோழ அரசனாக்கி எங்கோ மறைந்திருந்தானாம். பரசுராமனை பற்றி அச்சம் நீங்கியவுடன் மீண்டும் வந்து தன் நாட்டை தானே ஆண்டானாம். காவிரி வரலாறு. காவிரியாறு அகத்தியர் கமண்டலத்திலிருந்து வந்தது என்னும் கதை மணிமேகலை காலமாகிய கிபி 2ஆம் நூற்றாண்டிலேயே வழக்கில் வந்தமை வியப்பன்றோ? காந்தன் அகத்தியர் யோசனை கேட்டு காவிரியாற்றை தன் நாடு நோக்கி வருமாறு பாதை அமைத்தான் எனக் கோடல் பொருத்தமாகும். இதனையே மேற்குயரக் கொள்ளும் கிடக்குவடோடரு திழிய தள்ளும் திரைப்பொன்னி தந்தோனோ என வரும் விக்கிரம சோழன் உலா அடிகள் உணர்த்துகின்றனவோ? பூம்புகாரை அடுத்த நாட்டில் தவம் செய்து கொண்டிருந்த கவேரன் என்ற சோழ மன்னன் வேண்டுகோளால் சோநாட்டு புக்கமையின் காவேரி அவன் பெயரால் காவிரி எனப்பட்டது என்று காந்தன் காவிரி கொணர்ந்தான் என்று கூறிய மணிமேகலை ஆசிரியரே கூறியுள்ளதும் இங்கு நோற்கப்பாலது. காக்கந்தி காடு. காந்தன் கந்தனிடம் பூம்புகாரை ஒப்புவித்த பொழுது இந்நகரை நின் பெயரால் காகந்தி என்று பெயரிட்டு பாதுகாப்பாயாக என கூறினன் என்று மணிமேகலை கூறுகிறது. அன்று முதல் பூம்புகார்க்குரிய பல பெயர்களில் காகந்தி என்பது ஒன்றாக கொள்ளப்பட்டதாம். நெல்லூர் கோட்டத்தை சேர்ந்த ரெட்டிப்பாளையம், கூடூர் தாலுக்கா, பாவித்திரி என சங்க காலத்தில் பெயர் பெற்றிருந்தது. அதனை சுற்றியுள்ள நாடு காக்கந்தி நாடு என அங்கு கிடைத்துள்ள கல்வெட்டுகளில் கூறப்பட்டுள்ளது. அஃது ஒரு காலத்தில் கடலால் கொல்லப்பட்டிருந்ததால் கடல் கொண்ட காந்தி நாடு எனவும் பெயர் பெற்றதாம். இவ் இரு இடங்களுக்கும் உள்ள தொடர்பு ஆராயத்தக்கது. 4. தூங்கையில் எறிந்த செம்பியன். பெயர் காரணம்: இச்சோழ மன்னன் வானத்தில் அசைந்து கொண்டிருந்த பகைவரது மதிலை அழித்த வீரவாளை அணிந்த தோளை உடையவன். ஆதலில் தூங்கு எயில் எறிந்த தொடித்தோட்செம்பியன் எனப் பெயர் பெற்றான். இவன் அழித்த அரண்கள் 3 என சிலப்பதிகாரம் செப்புகிறது.
சிறந்த வீரன். இவன் சிறந்த வீரன் என்பது சங்ககாலப் புலவர் கருத்து. இவனை நினைவூட்டி தம் சோழ அரசருக்கு வீர உணர்ச்சி ஊட்டல் அப்புலவர் வழக்கமாக இருந்தது. குளமுற்றுத் துஞ்சிய கிள்ளிவளவன் என்ற பிற்காலத்து சோழ மன்னன் ஒருவனை பாடிய மரோக்கத்து நப்பச்சலையர் என்ற பெண்பால் புலவர் சார்தல் ஒன்னார் உட்கும் துன்னரும் கடுந்திரள் தூங்கெயில் எறிந்த நின் ஊக்கனோர் நினைப்பின் அடுதல் நின் புகழும் அன்றே. இந்திர விழா. இச்சோழனே அகத்திய முனிவரது கட்டளையால் காவிரி பூம்பட்டினத்தில் அதன் முதல் இந்திரனுக்கு விழா செய்தான். அவ்விழாக் காலமாகிய 28 நாட்களில் தன் நகரில் வந்து உறையுமாறு இந்திரனை வேண்டினன். இந்திரன் அதற்கு இசைந்தான் என்று மணிமேகலை குறித்துள்ளது. இவனை குறித்துள்ள நூல்கள். இவன் தூங்கெயில் எரித்த செயலை புறநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சிறுபாண் ஆற்றுப்படை, பழமொழி, கலிங்கத்துப்பரணி, மூவருலா முதலிய நூல்கள் குறித்துள்ளன. தூங்கெயில் எரித்த தொடிவிளங்கு தடக்கை நாட நல்லிகை நற்சேர் செம்பியன் சிறுபாணாற்றுப்படை. தூங்கெயில் மூன்றெரித்த சோழன்காண் அம்மானை சிலப்பதிகாரம். வீங்குதோள் செம்பியன் சீற்றம் விறல் விசும்பில் தூங்கும் எயிலும் தொலைத்தலால் பழமொழி. தேங்கு தூங்கெயில் எரித்த அவனும் கலிங்கத்துப்பரணி. கூடார் தம் தூங்கும் எயில் எறிந்த சோழனும் மூவருலா.